இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்லடத்தில் மின்வாரிய ஊழியர்கள் தொடர் காத்திருப்பு போராட்டம். கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை போராட்டம் தொடரும் என அறிவிப்பு. தமிழகம் முழுவதும் மின்வாரியத்தில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், வேலைப்பளு ஒப்பந்தத்திற்கு எதிராக வெளியிட்டுள்ள உத்தரவுகளை திரும்பப் பெற வேண்டும், அரசு ஊழியர்கள் பெறுகின்ற குடும்ப நல நிதியினை மின்வாரியத்திலும் அமல்படுத்த வேண்டும், ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தைக்கான குழுவை அமைக்க வேண்டும், ஒப்பந்ததாரர் மூலம் ஆட்கள் நியமிப்பதை கைவிட்டு ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு தினக்கூலி வழங்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மின்வாரிய பொறியாளர்கள், அலுவலர்கள், பணியாளர்கள், பகுதிநேர ஊழியர்கள், ஒப்பந்த தொழிலாளர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் பல்லடம் மேற்பார்வை பொறியாளர் அலுவலகத்தில் தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இருபது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை எங்கள் போராட்டம் தொடரும் என மின்வாரிய ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். பல்லடம் திட்ட தலைவர் ஜெயராம் தலைமையில் நடைபெறும் இந்த காத்திருப்பு போராட்டத்தில் பல்லடம் திட்ட செயலாளர் ராமலிங்கம் சேடிய மாநில குழு உறுப்பினர் சம்பத் மற்றும் கோட்ட நிர்வாகிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஜி சம்பத், சிஐடியு தமிழ் மாநில தமிழ்நாடு மாநில குழு உறுப்பினர். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சிஐடியு சார்பாக இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் காத்திருப்பு போராட்டங்கிறது நடத்தப்பட்டிருக்கு. கோரிக்கை அரசினுடைய கவனத்துக்கு பல முறை கொண்டு போயிருக்கோம். ஆர்ப்பாட்டம், மனு கொடுக்கறது, அரசினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய முறையில் பல நடவடிக்கைகளுக்கு பிறகும் கூட தமிழ்நாடு அரசு ஆக்கப்பூர்வமான எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளலைங்கிற போது தொழிலாளர்கள் வேறு வழி இல்லாமல் இந்த போராட்டத்தில் இறங்கியிருக்கோம். பிரதானமான கோரிக்கை என்னன்னு சொன்னால், பொதுவாக என்ன பார்க்குறாங்கன்னு சொன்னால், ஏதோ மின் ஊழியர் அது மின் தொழிலாளர்கள் சம்பள உயர்வுக்காக போராடுறாங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுக்கு சிலர் முயற்சிக்க கூடும். ஆனால் இந்த போராட்டம்ங்கிறது மின்சாரத்துறை பாதுகாப்பதற்கான போராட்டமாகத்தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா டான்ஜெட்கோவை மூன்றாக பிரிக்கிறாங்க. அதில் மூணாக பிரித்து தனியார் மயமாக்குற ஏற்பாடு வந்து நடந்த அந்த தனியார் மயமாக்கக்கூடிய ஏற்பாடு நிறைவேறுச்சுன்னு சொன்னால், அநேகமாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் அமலாகக்கூடிய இலவச மின்சாரம் அது விவசாயிகளுக்கானாலும் சரி, அல்லது வீடுகளுக்கு தரக்கூடிய நூறு யூனிட் மின்சாரமானாலும் தொடர்ந்து வழங்கப்படுங்கிறதுக்கான எந்த விதமான உத்தரவாதம் கிடையாது. அப்போ இது தொழிலாளர்கள் வந்து இந்த நான் தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காகத்தான் இந்த போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த துறையில் பணியாற்றக்கூடிய பல தொ களப்பணியாளர்கள், கள உதவியாளர்கள், இப்படி பல்லாயிரக்கணக்கான காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கு மேலே இருக்குது. ஆனால் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு காலத்தில் அதை நியமனம் செய்வதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் இந்த அரசு மேற்கொள்ளலை. விளைவு என்னன்னு சொன்னால், அந்த அந்த கூடுதல் பணி அழுத்தம், பணி நிலைமைகள் காரணமாக விபத்துக்கள் ஏராளமாக நடந்துட்டுருக்கு. போதுமான ஊழியர்கள் நியமிக்காமல் ஆய்வாளர்கள், களப்பணியாளர்கள் இதெல்லாம் பற்றாக்குறை இருக்கிறனால வேலைப்பளு அதிகரிக்கிற போது விபத்துக்கள் இயல்பாக நடக்குது. சரி, விபத்தில் இறந்துட்டாங்கன்னு சொன்னால் ஏற்கனவே பட்ஜெட் கூட்டத்தொடரில் மின்சாரத்துறை அமைச்சர் அறிவிச்சாங்க, நான் வந்து விப மின்சாரத்துறை ஊழியர்கள் பணியில் இருக்கும்போது இறந்த இறந்தாங்கன்னு சொன்னால் பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி சட்டமன்றத்தில் அறிவிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அது இந்த ஆணையம் வந்து மின்சாரத்துறை வாரியம் அதுக்கான ஜீவோ போடலை. இன்றைக்கு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் கொடுக்குறாங்க, நல்லது, அந்த குடும்பம் பாதுகாக்கப்பட வேணும். ஆனால் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கான்ட்ராக்டில் அல்லது நிரந்தர பணியாளர்களாக வேலை செஞ்சு விபத்தில் இறந்தாங்கன்னு சொன்னால் இன்னைக்கு வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தாத ஏற்பாடு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு மேற்கொண்டிருக்கிறோம். அதே போல் ஊதியம், ஊதிய உயர்வு இருக்கக்கூடிய க கடந்த காலத்தில் பேச்சுவார்த்தை நடக்கும். ஆனால் இன்னைக்கு ஒரு அந்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான குழுவை அமைப்பதற்கே போராட்டம் நடத்த வேண்டியது இருக்குது. கோரிக்கைகள் கூட பின்னால் பேசலாம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலமாகி பேச்சுவார்த்தை துவங்கவே இல்லைன்னு தான் சொல்லணும். நீங்கள் பேச்சுவார்த்தை தொடங்கி கொடுக்குறேன்னு சொல்லுங்கள், பிரச்சனையை சொல்லுங்கள், நாம் பேசலாம். ஆனால் இந்த அரசாங்கம் அதுக்கான குழுவே இன்னும் போடாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் திட்டமிட்டு இந்த மின்வாரியத்தில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை நிராகரிக்கிற, புறக்கணிக்கிற ஏற்பாட்டை இந்த அரசு செய்கிற போது இந்த மின்சாரத்துறை ஊழியர்கள் வேற வழி இல்லாமல் இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். உடனடியாக இந்த கோரிக்கையின் மீது இருபது அம்ச கோரிக்கைகளை முன் வச்சிருக்கோம். உடனடியாக இந்த கோரிக்கையின் மீது தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்கலான்னு சொன்னால் எது இது மின் ஊழியர் மத்திய அமைப்பினோட போராட்டமாக இருக்காது. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சிஐடி தொழிலாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபடுத்த வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை, ஒரு நெருக்கடியை தமிழ்நாடு அரசு உருவாக்கக்கூடாதுன்னு நாங்கள் கேட்டுக்கிறோங்க.
இப்போ பல்லடத்தில் எவ்வளோ பேர் இன்னைக்கு போராட்டத்தில் இருக்கு?
இரநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்துருக்காங்க. இன்னும் கூடுதலாக என்னை காத்திரு போராட்டத்தில் வேலைக்கு போகலை, இந்த போராட்டத்தில் கலந்துக்குன்னு வந்துட்டு இருக்காங்க. ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இந்த காத்திரு போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்காங்க.